ஓம் ஹரஹர நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ வரசித்தி மகாகணபதிக்கு அரோகரா. ஓம் கரஸ்த கதலீச்சூத பனசேட்சுகமோதகம் பாலசூரிய பிரபாகாரம் வந்தே பாலகணாதிபம். ஓம் கங்கணபதயே நமஹ. குரவே சர்வலோகானாம் விஷயே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ. சத்குரு சரணாரவிந்தாப்யான் நமஹ. தை மாதம் 1ஆம் தேதி thaippongal திருநாள் நன்னாளில் குருவாசரம் சொல்லக்கூடிய வியாழக்கிழமை அன்று சூரிய பகவானின் அருள் ஆசையுடன் மகாகணபதி திரு வரசித்தி மகாகணபதி திரு கோயிலில் தைப்பொங்கலாக இருக்கக்கூடிய காலை தினம் அபிஷேக ஆராதனை, ஸ்தபன பூஜை, கும்ப பூஜை முடிந்து பூஜை நடைபெறுகிறது. இந்த நல்லாளில் thaippongal அன்று உத்தராயணம் சொல்லக்கூடிய உத்தராயணத்தில் இந்த மாதம் வளரக்கூடிய தை மாதத்திலிருந்து உத்தராயணமும் 6 மாதங்கள் உத்தராயணம், 6 மாதங்கள் தட்சிணாயனம் சொல்லக்கூடிய மாதங்களில் இந்த 6 மாதங்கள் விசேஷ தினமாக கோயில்களில் திருவிழாக்கள், பிரம்ம உற்சவம் சொல்லக்கூடிய பிரம்ம உற்சவங்கள், பல கும்பாபிஷேகங்கள், சுபகாரியங்கள் பூரா தினங்களில் இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லக்கூடிய நன்னாளில் தை முதல் ஆணி வரை விசேஷமாக இந்த மாதங்கள் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு விநாயகப் பெருமான் ஹட்டிங்கன் ஸ்ரீ வரசித்தி மகா கணபதி கோயில் ஆலயம் 30 வருடங்களாக சொல்லப்படுகிறது. இந்த 30 வருட காலத்தில் இந்த போன வருடம்தான் நம்மளுடைய காரிய சித்தியாக இந்த தை மாதத்தில் நாங்கள் ஒரு ஹோமம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி இந்த வேண்டிய மகா கணபதிக்கான ஒரு கோயிலை அமைத்தோம். இந்த ஆண்டு ஒரே ஆண்டு நிறைவேறுகிறது. இந்த கும்பாபிஷேகம்னா வெறும் ஸ்ரீயும் சிறப்புமாக நடைபெறும் என்று விநாயகப் பெருமானை எம்பெருமானை பிரார்த்தனை பண்ணி கொண்டு உலகத்திலே முதல் கடவுளாக வழங்கக்கூடிய விநாயகப் பெருமான் ஓம் என்று சொல்லக்கூடிய பிரணவாகார ஸ்வரூபஸ்ய ஸ்ரீ மகா கணபதியின் அருளும் கடாட்சமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நல்லாளிலே மக்கள் எல்லோரும் சுக சௌபாக்கியமாக தீர்க்க சுமங்கலியாக தீர்க்க ஆயுஷ்மான் பவா என்று சொல்லக்கூடிய மந்திரத்தால் சதமானம் பவதி சதாய புருஷ சதேந்திரிய ஆயுஷ்வேவேந்திரியே பிரதிதிஷ்டதி அப்படி என்று சொல்லக்கூடிய மகா கணபதியின் அருள் கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் கெட்டட்டும் என்று சொல்லி கொண்டு விநாயகப் பெருமானின் பரிபூர்ண கடாட்சமும் குருவுடைய ஆசீர்வுரையும் நன்றாக கிடைக்கும் என்று மக்களுடைய சுபபாங்கலம் கிடைக்கும் என்று மகா கணபதியை பிரார்த்தனை கொண்டு ஆசீர்வாதம் செய்கிறேன். நன்றி, வணக்கம்.